மாற்ற போறேன்னு சொல்லிட்டு ஆண்டவரை விட்டுட்டு போகக்கூடாது. ஹலோ, மாற்ற போறேன்னு சொல்லிட்டு ஆண்டவரை விட்டுட்டு போகக்கூடாது. எத்தனை கோடி வந்தாலும் அவர் அவர் தான். நடுத்தருவில் நின்னாலும் அவர் அவர் தான். அதனால் அவரை விட்டுட்டு போகக்கூடாது. சில பேர் பார்த்துருக்கேல, நான் ஏற்கனவே சொன்ன பாரு, ராமராஜ் காட்டன் போட்டு ஐநூறு ரூபாய் வச்சுன்னு போயிருது. நானா மனசில் நினச்சிருப்பேன், போடி போ, உலகம் உருண்டை. புரியல? புரியாத, இதெல்லாம் புரியாது உங்களுக்கு. உலகம் திரும்ப வரணும் வரணும். இந்த நியாய பிரசங்கி சூப்பராக இருக்கும். இவைகள் எல்லாவற்றையும் அவர் நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவாராம். வச்சாரு பாரு பாயிண்ட்டை. சுத்துறியா சுத்து, பொறுக்கிறியா பொறுக்கு, குடிக்கிறியா குடி, திருந்த மாட்டே திருந்தாத, அக்கிரமம் செய்ய போறியா செய்யு. பைபிள் எதுவுமே தடுக்கல தெரியுமா? பரிசுத்தமா இருக்கிறவன், அக்கிரமக்காரன், அநியாயம் செய்கிறவன் செய்யு. என்னவோ என் பாக்கெட்ல இருந்து பணமா குறைய போகுது, செய். எல்லாவற்றையும் நிறுத்துவார். அன்னைக்கு தான் தகன தட ஆடுவார். அல்லேலூயா. யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா அவரே நிறுத்திட்டார். அவரை எதிர்த்து ஒருத்தனும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆமே, இப்பவே மாறிடுவோங்கிறேன். தப்பா ரைட்டா? ஆமா.